என்ன உங்கள் வீட்டில் கரையாக இருக்கா, என்ன பண்ணுறதுனே தெரியலையா? இந்த வீடியோவை பாருங்கள். சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நான் சொல்லித்தரேன், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டு வாசக்காலில் இந்த மாதிரி வந்து டர்மைட் இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரி வீட்டு வாசக்கால் கீழே இந்த மாதிரி ட்ரில் பண்ணி நீங்கள் அந்த இடத்துல வந்து லோக்கல் கெமிக்கலை கூட யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணால் ஓரளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ஆனால் நல்லா கேட்டுக்கோங்க, 40 டிகிரி ஆங்கிள் இல்லை 90 டிகிரி ஆங்கிளில் செங்குத்தாக போட்டால் மட்டும்தான் கரையான் வந்து கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் 40 டிகிரி ஆங்கிள் யூஸ் பண்ணும்போது ரொம்பவும் வந்து எஃபெக்டிவாக இருக்காது. 90 டிகிரி ஆங்கிள் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு அடிக்கு ஒரு அடிக்கு தள்ளி ட்ரில் பண்ணி கெமிக்கல் இன்ஜெக்ட் பண்ணால் டர்மைட் வராமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து உங்கள் வீட்டு வாசக்காலில் இந்த மாதிரி டர்மைட்லாம் இன்ஜெக்ட் பண்ணிட்டோன்னே இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்ப்ரே வாங்கி வாசக்கால் ஃபுல்லாகவே அடிங்க. எங்கெங்கே கரையாக இருக்கும்னு உங்களுக்கு சுத்தமாக தெரியாது. ஏன்னா சின்ன சின்ன ஹோல்ஸில் வந்து கரையாக இருக்கும், அதனால பெரிய பிரச்சனையாகும். இப்போ வாங்க நம்ம மூணாவது நாலாவது ஸ்டெப்பில் போகலாம். இல்லைனா வாசக்காலில் இந்த மாதிரி சின்னதாக ஹோல்ஸ் பண்ணி அந்த ஹோல்ஸில் வந்து நீங்கள் கெமிக்கல் இன்ஜெக்ட் பண்ணாங்க. இந்த கெமிக்கல் இன்ஜெக்ட் பண்ணுறது அந்த இடத்துல பாருங்கள், சின்ன டாட் மாதிரி தெரியும். அங்கே இன்ஜெக்ட் பண்ணுறது ஏன் இங்கே எப்படி வருதுன்னு கேட்கலாம். இங்கே அந்தளவுக்கு போலாக இருக்குது, அதனால தான் கெமிக்கல் அந்த இடத்துல இன்ஜெக்ட் பண்ணி இந்த இடத்துல வருது. அந்தளவுக்கு கரையான் உள்ளே அரிச்சிருக்கு, ஓகேங்களா. இந்த மாதிரி இன்ஜெக்ட் பண்ணும்போது அங்கே ஸ்ப்ரெட்டாக இருக்க கரையான் எல்லாமே வந்து இறந்துரும். வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். இந்த உட்டை பார்க்கலாம். இப்போ இந்த உட்டை பாருங்கள், கையில் பிச்சோன்னு வந்துடுது. இதுதான் மூணாவது ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப்பில் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாது. இப்போ நம்ம நாலாவது ஸ்டெப்புக்கு போயிடலாம். இது வந்து நான் ஒரு சின்ன ஒரு வீட்டில் வந்து உட்டெல்லாம் உடைக்கும் போது எடுத்தது. ஒரு சுத்தியில் எடுத்து உடனே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அங்கே இருக்க கபோர்டை முழுக்க முழுக்க வந்து எல்லாத்தையும் அடித்து உடச்சிடுவேன். ஏன்னா அது யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அது யூஸ் பண்ணுறதுக்கு தகுதியற்றதாக மாறிடுச்சு. ஏன்னா சி செக்ஷன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னா நீங்கள் Vicky pest control contact பண்ணலாம். அதாவது நாங்கள் தான் எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டவுட்ஸ் ஏதாவது கேட்கலாம். எங்களோட நம்பர் வந்து டிபியில் இருக்குது. யாருக்காவது தேவை அப்படின்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி டவுட்ஸ் இல்லை வந்து என் வீட்டில் கரையாக இருக்குது சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக சர்வீஸ்க்கும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.